அனைவருக்கும் வணக்கம். அஹ், கடந்த பதிமூன்றாம் தேதி யாழ் மாவட்டத்தில் யாழ் மாவட்ட அஹ், யாழ் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடை நடைபெற்றது. அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் மீட்டிங் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இந்த மீட்டிங்கில் இங்கே அதாவது இந்த வருடத்துக்குரிய வேலை திட்டங்கள், அதாவது மாகாணத்துக்கு குறித்தொதுக்கப்பட்ட அபிவிருத்தி நிதி, ஒரு மாகாணத்துக்கு குறி குறித்தொதுக்கப்பட்ட அபிவிருத்தி நிதியினுடைய பயன்பாடுகள் சம்பந்தமான ப பிரசன்டேஷன் செய்வதற்கான அரச அதிகாரிகள் பலர் அங்கு சமூகம் அளித்திருந்தார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் சமூகம் அளித்திருந்தார்கள். இந்த கூட்டத்தை மீன்பிடித்துறை அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது பல விடயங்கள் அங்கு கலந்துரையாடப்பட்டது. இந்த மாகாணங்களுக்கு குறித்தொதுக்கப்பட்ட நிதி சம்பந்தமான கேள்வியை அர்ச்சுனா ராமநாதன், ஆஹ், அதாவது சுயேட்சை குழுவில் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு சென்ற அர்ச்சுனா ராமநாதன் முதல் தடவையாக ஆஹ், அரசு அதிகாரிகளை பற்றி கேள்வி கேட்டிருந்தார். இதுவரை காலமும் இவ்வாறு எந்த ஒரு பாராளுமன்ற உறு- உறுப்பினர்களோ அல்லது அமைச்சர்களோ ஆஹ், இந்த ப- இந்த மாகாணத்துக்கு குறித்தொதுக்கப்பட்ட நிதி, இந்த சே நிதி எவ்வளவு, எ- அது வந்தது, அந்த பயன்பாடுகள் என்ன, மீதி என்ன, ஏன் மீதியாக இவ்வளவு பணம் திரும்பி திறைசேரிக்கு திரும்பி செல்கின்றது, இது ஏன் பயன்படுத்தவில்லை என்று சொல்லி இவர்களை கேட்கவில்லை. இதன் காரணமாக ஒரு சோம்பேறி, ஒரு வினைத்திறன் குறைந்த ஆ, ஒரு வினைத்திறன் குறைந்த ஆ, அதிகாரிகள் இந்த வடமாகாணத்தில் செயற்படுவதாக கருதி அஹ், க கருதி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவர்களை பார்த்து அஹ், கேள்விக்கு மேலே கேள்விகளை கேட்டிருந்தார். இதன் போது தி- திக்கி முகாடி, அதாவது இதற்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிய அரசு அதிகாரிகள் அர்ச்சுனா ராமன் மீது தேவையற்ற கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். ஆஹ், அவர் மீது வசை பாடியிருக்கின்றார்கள். ஆஹ், அதாவது பாராளுமன்றத்தில், அதாவது அன்பார்லிமெண்ட் வேர்டுன்னு சொல்வார்கள், பாராளுமன்றத்தில் அதை பொது பொதுவத்தில் கூற முடியாத வேர்ட்ஸுகளை பாவித்திருக்கின்றார்கள். அவன் அவரை ஒரு விசரன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையில் இது பலராலும் கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். ஆஹ் இது சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் தரவு ரீதியாக, அதாவது டேட்டா ரீதியாக அஹ் இன்று ம- அனைத்து மக்களுக்கும் ஆஹ் அந்த அந்த கூட்டத்தில் தான் ஏன் கேள்வி கேட்டேன், அங்கு நடந்த விடயம் என்ன, அவர்கள் ப்ரெசன்டேஷன் செய்த போது அந்த ப்ரெசன்டேஷனில் ஏற்பட்ட தவறு என்ன, அவர்களுடைய வினைத்திறன் பற்றியும் அந்த அதிகாரிகளினுடைய திறமைகள் பற்றியும் ஆஹ் சரியான விளக்கங்களுடன் அர்ச்சுனா ராமநாதன் ஆஹ் தரவு ரீதியாக விளக்கங்கள் கொடுத்திருக்கின்றார். அதில் சில தரவுகளை நாங்கள் உங்களுக்கு தரலாம் என்று பார்க்கின்றேன். ஆஹ் இ- இரு- இருநூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் இந்த மொத்தமாக ஆஹ், மாகாண குறித்தொதுக்கப்பட்ட அபிவிருத்திக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதில் நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் செலவு செய்திருக்கின்றார்கள். மீதி தொண்ணூற்றி நாலு மில்லியன் திருப்பி அரசாங்கத்துக்கு அனுப்பப்படுகின்றது. இது சம்பந்தமாகத்தான் அர்ச்சுனா ராமநாதன் கேள்விகள் கேட்டிருந்தார். அதாவது இருநூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் வந்திருக்கிறது, அதுக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் செலவழித்திருக்கின்றீர்கள், மிகுதி தொண்ணூற்றி நாலு மில்லியன் ஏன் நீங்கள் அதை வினைத்திறனோடு இந்த வடமாகாணத்துக்கு பயன்படுத்தவில்லை அந்த தொண்ணூற்றி நாலு மில்லியன் திரு அந்த திறைசேரிக்கு அனுப்பியால் திரும்ப இந்த வருடத்துக்கு அடுத்த வருடத்துக்கான அந்த நிதியை அது நிதி அது சேர்க்கப்பட மாட்டாது என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார். நூற்றுக்கு நூறு வீதம் அந்த செயற்திறன்கள் இங்கு நடைபெறந்த பெற்றால் தான் அந்த நிதி தொண்ணூற்றி நாலு மில்லியன் நிதி திரும்ப வரும் என்ற கருத்தையும் அவர் கூறுகின்றார். இதுவரை இதுப்பாடியான விளக்கங்கள் தமிழ் மக்களுக்கு கிடைக்கவில்லை, யாரும் சொல்லவில்லை. முதல் முதலாக இலங்கை வரலாற்றில், தமிழ் மக்களுடைய வரலாற்றில் அர்ச்சுனா ராமநாதன் இந்த பிரசன்டேஷன், அதாவது மாகாணங்களுக்கு குறித்தொதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, அதில் என்ன மாதிரி அவர்கள் பாவிக்கிறார்கள், சரியான முறையில் பாவிக்கிறார்களோ அல்லது அங்கே என்ன நடக்கிறது, அந்த நிதி முழுமையாக பாவிக்கப்படுகிறதோ அல்லது முழுமை பெறாமல் திருப்பி அனுப்பப்படுகிறதோ என்ற விவரங்களை நூற்றுக்கு நூறு வீதம் தெளிவாக வழங்கப்படுத்தியிருக்கின்றார். எனவே சாதாரண மக்கள் கூட வழங்கக்கூடிய வாரான வாரான தரவு ரீதியாக அவர் வழங்கப்படுத்தியிருக்கின்றார். இது சம்பந்தமான விளக்கங்களை நான் உங்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு தரலாம் என்று பார்க்கின்றேன். அதாவது இந்த உள்ளூராட்சி அமைச்சர்களுடைய செயல்திறன் செயல்திறன் ஒரு செயல்திறன் அற்ற அமைச்சுக்கள் செயற்படுவதாக அர்ச்சுனா ராமநாதன் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். உதாரணத்துக்காக அவர் சில விவரங்கள் அவர் கூறிய விவரங்கள் சிலவற்றை நான் உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன். விவசாய அமைச்சு இருபத்தி மூன்று ப்ரொஜெக்டுகள் ப்ரொஜெக்டுகளுக்கான தேவையில் நாற்பத்தி மூன்று மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு இருபத்தாறு மில்லியன் தான் பாவிக்கப்பட்டிருக்கின்றது. மிகுதி மிகுதி பதினேழு மில்லியன் பாவிக்கப்படாமல் திருப்பி அனுப்பப்படுகின்றது. இந்த இடத்துல பாருங்க, விவசாய அமைச்சுக்கு அனுப்பப்பட்ட மொத்த மில்லியன் நாற்பத்தி மூணு மில்லியன், இருபத்தாறு மில்லியன் தான் அவர்கள் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். மிகுதி பதினேழு மில்லியன் தேவையில்லாமல், அதாவது இந்த இந்த வடமாகாணத்துக்கு பயன்படுத்தப்படாமல் திருப்பி அனுப்பப்படுகின்றது. இதே போல் கல்வியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது ப்ரொஜெக்டு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த இருபது ப்ரொஜெக்டுக்காக நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முப்பத்தி ஐந்து மில்லியன் தான் செலவு செய்திருக்கப்பட்டு செய்து செலவு செய்யப்பட்டிருக்கிறது. மிகுதி நூற்றி பதினேழு மில்லியன் திருப்பி அனுப்பப்படுகின்றது. இதே போல் சுகாதார அமைச்சை பார்த்தோம் பார்த்தோம் என்று சொன்னால் பத்து ப்ரொஜெக்டுகள் நூற்றி இருபத்தி இருபது மில்லியன் அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதில் எண்பது மில்லியனுக்கான செலவுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நாற்பது மில்லியன் திருப்பி திறைசேரிக்கு அனுப்பப்படுகின்றது. மகளிர் விவகார அமைச்சை பார்த்தோம் என்று சொன்னால் நாலு ப்ரொஜெக்டுகள், அந்த நாலு ப்ரொஜெக்டுகளுக்கு ஐந்து தசம் மூன்று மில்லியன் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று தசம் அஞ்சு மில்லியன் பாவிக்கப்படுகிறது. மிகுதி மூன்று தசம் அஞ்சு மில்லியன் திறைசேரிக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றது. இவ்வாறாக பல பல பிரச்சனைகள் இங்கே காணப்படுகிறது. வீடமைப்புக்கு பார்க்கப்பட்ட இங்கிருந்து வடக்கு கிழக்கில் மக்கள் வீடுகள் இல்லாமல் பெரும் பெரும்பாலான மக்கள் மிகுந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். வீடமைப்பு துறையை நாங்கள் பார்த்தோம் என்றால் பதினாலு ப்ரொஜெக்டுகள் ப்ரொஜெக்டுகள் என்ற தேவைக்கு இருபது மில்லியன் அனுப்பப்பட்டிருக்கின்றது. பதினேழு மில்லியன் பாவிக்கப்படுகிறது. மூன்று மில்லியன் திருப்பி அனுப்பப்படுகிறது. இதே போல் போக்குவரத்து துறையை பார்த்தோம் என்றால் போக்குவரத்து துறைக்கான ப்ரொஜெக்டுகளும் இல்லை, அங்கு வந்த மில்லியன்களும் இல்லை, பாவிக்கப்பட்ட இதுவும் இல்லை, திருப்பி அனுப்பப்படவும் இல்லை. இது ஒரு வெற்றிடமாக காணப்படுகிறது. சுற்றுலாத்துறையை பார்த்தோம் என்றால் பதினொன்று ப்ரொஜெக்டுகளுக்காக அறுபத்தெட்டு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது மில்லியன் பாவிக்கப்படுகிறது. மிகுதி ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் திருப்பி அனுப்பப்படுகிறது. நீர்வளங்கள் வடிகால் அமைப்பை பார்த்தோம் என்றால் நாலு நாலு தசம் ஒன்பது மில்லியன் வந்திருக்கின்றது. அதில் ரெண்டு தசம் ஒன்பது மில்லியன் பாவிக்கப்படுகிறது. மீதி திருப்பி அனுப்பப்படுகிறது. கழிவகற்றல் முகாமைத்துவத்தை கழிவகற்றல் முகாமைத்துவத்தை பார்த்தோம் என்று சொன்னால் அதில் பதினாலு ப்ரொஜெக்டுகள் ப்ரொஜெக்டுகளுக்காக ரெண்டு தசம் ஒன்று ஏழு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரெண்டு தசம் ஒன்று மில்லியன் ஏழு பாவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் எங்கு சென்றாலும் கழிவுகள் காணப்படுவதாக அர்ச்சுனா ராமநாதன் குறைப்படுகின்றார். இதே போல் சுகாதார அமைச்சை பார்த்தோம் என்று சொன்னால் பத்து ப்ரொஜெக்டுகளுக்கு நூற்றி இருபது மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, எண்பது மில்லியன் பாவிக்கப்பட்டிருக்கிறது, மிகுதி திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. மகளிர் விவகார அமைச்சை பார்த்தோம் என்று சொன்னால் நாலு ப்ரொஜெக்டுகளுக்காக ஐந்து தசம் மூன்று மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, ஒன்று தசம் அஞ்சு மில்லியன் பாவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு அர்ச்சுனா ராமநாதன் இங்குள் இங்கு நடந்த விடயங்களை விழா வாரியாக அக்கு வேறு ஆணி வேறாக அவர்கள் விளங்கப்படுத்துகின்றார்கள். சாதாரண பொதுமக்கள் கூட தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மொத்தமாக மொத்தமாக இருநூற்றி இருபத்தாறு மில்லியன் வந்திருக்கிறது, நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் பாவிக்கப்பட்டிருக்கின்றது, தொண்ணூற்றி நாலு மில்லியன் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றது. இதுதான் இன்றைய இந்த வடமாகாணத்தில் இருக்கின்ற உள்ளூராட்சி அமைச்சுக்களின் செயல்திறன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் மிகுந்த குறைப்படுகின்றார். இது சம்பந்தமாக அவர் நீதிமன்றங்களை நாடப்போவதாகவும் இங்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கும் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கின்ற போது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிறவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகளை உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்தும் நாங்கள் காணொலிக்குள் இணைந்து கொள்வோம். அர்ச்சுனா ராமநாதன் என்ன சொல்கின்றார், அவருடைய கருத்தை அவருடைய பாணியிலே நாங்கள் பார்ப்போம்.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அந்த அன்று செய்யப்பட்ட பிரசன்டேஷன் சம்பந்தமாக ஒரு தெளிவில்லாத ஒரு தெளிவில்லாத நிலைப்பாடு தெரிய மக்களுக்கு இருக்கிறது. இதை வந்து அதாவது டிசிசி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் மீட்டிங், மாவட்ட ரீதியிலான கோஆர்டினேட்டிங் மீட்டிங், அதாவது வந்து ஒரு அபிவிருத்தியை ஒழுங்கமைக்கின்ற ஒரு சந்திப்பு தான் அந்த தினம் நடந்தது. நான் இந்த வீடியோவை பகிர்வதற்குரிய காரணம் தமிழிலும் எனக்கு சொல்ல முடியும் என்பதற்காக மற்றும் இதனை சகல மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக. மேலும் ஒரு முக்கிய நோக்கம், அங்கே வந்திருந்த மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதை விளங்கிக் கொள்வார்கள் என்பதற்காகவுமே இதனை தமிழில் முக்கியமாக சி வி கே சிவஞானம் எடுப்ப எனப்படுகின்ற வயது முதிர்ந்த நபர் அதனை விளங்க முடியாமல் தத்தளித்ததன் காரணமாக இந்த வீடியோவினை வெளியிடுகின்றேன். இது என்னென்றால் நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அதாவது வந்து மாகாண குறித்தொதுக்கப்பட்ட அபிவிருத்தி நிதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று போட்டிருக்கிறார்கள். அவ்வாறு போட்ட போது ப்ரொவின்சியல் ஸ்பெசிபிக் டெவலப்மெண்ட் கிராண்ட், அதாவது ஒரு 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 ப்ரொவின்ஸுக்கு வந்து கொடுக்கப்படுகின்ற மொத்த நிதி. அதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் இப்ப உள்ளூராட்சி அமைச்சுக்கு வந்து அமைச்சர் இது போட்டுதான் தொடர் இலக்கம் மட்டும் போட்டுக்கணும். அப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுல இருந்து ரெண்டு வரைக்கும் போகுது, ரெண்டு மூணு வரைக்கும் போகுது. இதுல ஒன்று இது வந்து மொத்தமா மாகாணத்துக்குரிய முக்கியமான துறைகளை போட்டிருக்கணும். உள்ளூராட்சி அமைச்சியை பார்த்தீங்கன்னா தெரியும், அமைச்சர் துறை வேலைகள் எண்ணிக்கை ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி மூணு ப்ராஜெக்டை பிளான் பண்ணியிருக்கணும். அதுக்கு பாத்தீங்கன்னா தெரியும் இருநூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபா, ரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இங்கதான் எங்க மெத்தப்படுத்துறது வந்து முட்டாள்தனம் இருக்கிறது. அதுல இவர்கள் இந்த வருடத்துக்குரியதுல பாத்தீங்கன்னா தெரியும் செலவு விவரம் மில்லியன்ல நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் தான் செலவழித்திருக்கிறார்கள். அதாவது வந்து அரசாங்கம் எங்களுக்கு இருநூற்றி இருபத்தி ஆறு மில்லியன்களை பகிர்ந்தளித்திருக்கிற போது எங்களுடைய அதிக மெத்தம் படித்து எல்லாம் படித்து போட்டு தான் வந்திருக்கிறோம் என்று சொன்ன அரசு அதிகாரிகள் இருநூற்றி இருபத்தி ஆறுல நூற்றி இருபத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு தான் முடித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினோரு மாதம் பதிமூன்றாம் தேதியிலே அவர்கள் செலவு செய்யப்பட்ட விவரம். இரண்டாவது பிரச்சனை என்னண்டா, இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் நிதி எவ்வாறு செலவிடப்பட்டது? அது வந்து நீங்கள் எழுதின ஒதுக்கீட்டுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று கொடுக்கல, அந்த ப்ரொஜெக்டுக்கு தான் கொடுக்கப்பட்டதா அல்லது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கும் நாலஞ்சு ஆதார வைத்தியசாலைக்கும் பிரதேச வாரியாக அல்லது ஏதாவது தங்களை தெரிஞ்சாக்களுக்கு அள்ளி கொடுக்கப்பட்டதான்றது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் எங்களுடைய அதிபடித்த மேதாவிகள் இருநூற்றி இருபத்தி ஆறு, அதாவது சுகாதார உள்ளூராட்சி அமைச்சின் சுகாதார அமைச்சில் உள்ளூராட்சி அமைச்சுக்கு வந்த ஐம்பத்தி மூன்று ப்ரொஜெக்டுக்குரிய இருநூற்றி இருபத்தி ஆறு மில்லியன்ல நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் தான் இவர்கள் செலவழித்திருக்கிறார்கள் பதினோரு மாதம் பதிமூன்றாம் தேதியில. அப்ப மிச்சம் மிச்சம் பாத்தீங்கன்னா மிச்சம் என்ன ஒரு பதினேழு நாட்கள்ல நூற்றி இருபத்தி ஆறுல நூற்றி முப்பத்தி ரெண்டு போனா கிட்டத்தட்ட ஆஹ் தொண்ணூத்தி சொச்சம் தொண்ணூத்தி நான்கு தொண்ணூத்தி சொச்சமான மில்லியன் ரூபாவை இவர்கள் செலவழிக்க வேண்டும் இந்த முப்பத்தோராம் தேதிக்குள்ள. அப்படி செலவழிக்காத பட்சத்துல அந்த நிதி வந்து திருப்பியும் திரசேரிக்கு போகும். அதாவது நீங்க நிக்க கூடாது, இந்த இருநூற்றி இருபத்தி ஆறு மில்லியனையும் அரசாங்கம் அங்க அந்த பேங்க்ல போடும் என்று அவர்கள் அதை இம்ப்ரெஸ் எனப்படுகின்ற அக்கௌண்ட்ஸ் படிச்சாலும் தெரியும். அதாவது இந்த நிதியை ஒதுக்குவார்கள், பாதுட்டு ஒதுக்கீடு, அந்த ஒதுக்கீட்டை நூறு வீதம் பாவிச்சா அது வந்து அடுத்த வருஷம் கொடுக்கப்படும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அடுத்த கோலத்துல பௌதிக முன்னேற்ற அடிப்படையில் வேலைகளின் எண்ணிக்கை, அதாவது வந்து அது அந்த தலையங்கம் போட்டதே பிள்ளை. அதுல என்ன போட்டிருக்கணும்டா, மொத்தமா எழுதப்படுற இந்த ஐம்பத்தி மூணு ப்ரொஜெக்டுகள்ல முதல் இருபத்தஞ்சு காலாண்டுல இவர்கள் எவ்வளவு கூடிய ப்ரொஜெக்டை முடிச்சிருக்கிறார்கள்ன்றது இருபத்தஞ்சு வீதத்துக்கு பத்துக்கு போடுவாங்க. அடுத்து ஐம்பது வீதமான ப்ரொஜெக்டுகள், அதாவது ஐம்பது வீதமான அந்த காலாண்டுல, அதாவது உதாரணத்துக்கு பன்னெண்டு வருஷம்டா முதல் மூன்று மாதத்துக்கு எத்தனை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அடுத்து ஐம்பது வீதம் ஆறு மாதம் தானே, ஆறு மாதத்துக்கு எத்தனை ப்ரொஜெக்ட் கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். எழுபத்தஞ்சு வீதம் எத்தனை ப்ரொஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நூறு வீதம் மிச்சம். அதாவது ஒரு காலாண்டை தான் போடணும். அதை இவர்கள் இதுல இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு நூறு ரெண்டு போடாம முதல் காலாண்டு, ரெண்டாம் காலாண்டு, மூன்றாம் காலாண்டு, நாலாம் காலாண்டு இவர்களுடைய இந்த தரவை பாதுக்கு பார்க்கின்ற பொதுமக்கள் நினைப்பார்கள். உங்களுக்கு தெரியும் இதுல வேலைகள் எண்ணிக்கை ஐம்பத்தி மூன்றாண்டு இருக்குது. ஆனால் இங்க கூட்டி பார்ப்போம், அதாவது பௌதிக முன்னேற்ற அடிப்படையில் வேலைகள் எண்ணிக்கை பத்தும் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு முப்பது ஐம்பத்தி ரெண்டு மூன்று ஐம்பத்தி மூன்று. அப்ப இவர்களுடைய கதையின்படி இந்த ஐம்பத்தி மூன்று வேலைகளும் சாரி ஐம்பத்தி மூன்று வேலைகளும் இப்போது இந்த இதுக்கெல்லாம் முடிச்சிருக்கிறார்கள். அப்படி முடிச்சிருக்கப்பட்டால் நான் கேட்ட கேள்வி, இருநூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் தானே வந்திருக்கு, நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் உங்கள்ட்ட செலவழிச்சிருக்கீங்க. அப்ப மிச்சம் நீங்கள் எவ்வளவு? நூற்றி போற சரியா சொல்லணும், தொண்ணூத்தி நாலு மில்லியன் தொண்ணூத்தி நாலு மில்லியன் நீங்கள் செலவழிக்கல. அப்ப என்ன இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் முடிஞ்சிருக்கிறீங்கன்னு தான் அந்த அதிபடித்த மேதாவிகளிடம் கேட்டேன். அவளை இது ஒரு ஒரு சாதாரணமான ஒரு ஓ லெவல் பிள்ளைக்கும் விளங்க கொடுக்குற வேலை. மொத்தம் இருநூற்றி இருபத்தி ஆறு மில்லியன்ல நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் செலவழிச்சிருக்கீங்க. ஆனா இந்தியாவில காட்டியிருக்கீங்க ஐம்பத்தொரு வேலையும் முடிஞ்சது, ஐம்பத்தி மூன்று வேலையும் முடிஞ்சது காட்டுறீங்க. அப்படி அடுத்தா பார்ப்போம். அது அவ்வளவுதான் உள்ளூராட்சி அமைச்சின் செயல்திறன். விவசாய அமைச்சர் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு ப்ராஜெக்ட் இருக்கணும், நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இருபத்தி ஆறு தான் அவர்கள் இருபத்தி ஆறு மில்லியன் செலவழிச்சிருக்கிறார்கள். கேட்டதுக்கு சொன்னார்கள் மிச்சம் இருபத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி மூணு போனால் பத்து பதிமூன்று நாலும் பதினேழு பதினேழு மில்லியன் ரூபாய் தாங்கள் பில்லுகள் என்ன சமர்ப்பிக்கப்படாம இருக்குன்னு சொல்லினோம். அப்ப இவர்களுடைய அதாவது இயர் எண்டில் இப்போ ஒடிட் எல்லாம் நடந்து முடிய வேண்டிய நேரத்துல இவர்களோட செயல்திறன். ஆனா பாத்தீங்கன்னா தெரியும், இங்க இவர்கள் போட்டுக்கார்கள் வேலைகள் அன்னைக்கு இருபத்தி மூன்று, இங்கே பெட்டி எண்ணி பாருங்கோ, நாலு ரெண்டு ஆறு பதினேழு மாதம் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று வேலைகளையும் செய்ததாக முட்டாள்தனமாக பிரசன்டேஷன் செய்திருக்கிறார்கள். ஆனால் இங்க நாற்பத்தி மூன்று மில்லியன் இருபத்தி ஆறு மில்லியன் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களுக்கு இது விளங்கோணம், தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கல்வி அமைச்சரை பாத்தீங்கன்னா இருபது ப்ராஜெக்ட்ல நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய கல்வி அமைச்சு அதிமேதாவிகள் முப்பத்தஞ்சு மில்லியன் மட்டும்தான் பாவிச்சிருக்கிறார்கள். அப்ப கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு மில்லியன் பாவிச்சா கிட்டத்தட்ட பாருங்க நூற்றி முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அங்கன்றால் ஓகே பதினேழு அந்த நூற்றி பதினேழு மில்லியன் நூற்றி பதினேழு மில்லியனை திரசேரிக்கு இவர்கள் திருப்பி அனுப்புகிறார்கள். ஆனா சொல்லுற கதை என்னென்றால் இருபது ப்ரொஜெக்ட் இருபது ப்ரொஜெக்ட் எடுத்திருக்காம். இதுல மூன்று நாலு காலாண்டுல மட்டும் மாதம் பதினாலு மஞ்சும் பத்தொன்பது எட்டு மாதம் பதினாலு மஞ்சள் பத்தொன்பது இருபது இங்க கூட இருபது இருபது ப்ரொஜெக்ட் முடிஞ்ச மாதிரி காட்டியிருக்கிறார்கள். ஆனால் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியில மில்லியன்ல முப்பத்தஞ்சு மில்லியனை மட்டும்தான் கல்வி அமைச்சு பாவிச்சிருக்கு. சுகாதார அமைச்சர் எடுத்து பார்த்தா பத்து ப்ரொஜெக்ட்ல நூற்றி இருபதுல எண்பது தான் பாவிச்சிருக்கு. அப்ப உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட நாற்பது மில்லியன் ரூபாய் பெறுமதி சேர்க்க பாதிக்கப்படல. ஒவ்வொரு வருடமும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. மகளிர் விவகார அமைச்சர் எடுத்து பார்த்தா நாலு ப்ரொஜெக்ட்ல ஐம்பத்தி மூன்று மில்லியன் அனுப்பியிருக்கிறார்கள். பதினெட்டு மில்லியன் தனிவர்கள் பாவிச்சிருக்கிறார்கள். அப்ப ஐம்பத்தி மூணுல இருந்து பதினெட்டு கழிச்சு ஐம்பத்தி மூணு பத்து கழிச்சா நாற்பத்தி மூன்று, இன்னொரு பத்து கழிச்சா முப்பத்தி மூன்று, பதினெட்டு தானே. இப்ப முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு மேத்ஸ் படிச்சவனுக்கு விளங்கும். மூன்று மூன்று நாலு இங்க நாலு எனக்கு மேத்ஸுக்கு ஓ லெவலுக்கு ஏ தம்பி சரிதானே. அப்ப மொத்தமா பாருங்க கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு மில்லியன். ஐம்பத்தி மூணுல இருந்து பதினெட்டு கழிச்சால் நாற்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று முப்பத்தஞ்சு மில்லியன். முப்பத்தஞ்சு மில்லியனை இவர்கள் பாவிக்காம திரசேரிக்கு அனுப்புகிறார்கள். இதுதான் இது மொத்தமா பார்ப்போம். மொத்தம் நூத்தி பத்து ப்ராஜெக்ட்ல அஞ்சூத்தி தொண்ணூத்தி ஏழு மில்லியன் அனுப்பி இருக்கிறார்கள். இருநூற்றி தொண்ணூத்தி நாலு மில்லியன் தான் இவர்கள் பாவிச்சிருக்கிறார்கள். இந்த செயல்திறன் அற்ற திறமையை நாங்கள் நீதிமன்றத்துக்கு உட்படுத்தணுமே தவிர வேற வழி இல்லை. இவையை நாங்கள் கேள்வி கேட்டா நாங்கள் முட்டாள்கள், சைக்கோக்கள், பைத்தியங்கள்.
அப்படி சொல்ற கைதட்டுற இந்த அஹ், அரைவாசி பேருக்கு ஒழுங்கா டை கட்டவன் தெரியாது, டை கட்டினா போடுற ஷர்ட்டுக்கு என்ன டை கட்டுற மட்டும் தெரியாது. அப்படிப்பட்ட மெத்தப்படி இவர்கள் டை கட்டுறது நினைக்கிறது கழுத்துல இருக்கிறது ஒன்று தொங்கினா தாங்கள் பெரிய ஆக்கள் என்று சொல்லி. இப்போது ஓ லெவல் ஏ லெவல் படித்த அஹ், இளைஞர்கள் கூட அஹ், டை கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள் பாடசாலைகளில் கூட. அஹ், அஹ், அதே மாதிரி ரெண்டாவது பாருங்க, அதன் விரிவாக்கம் தான் இது. உள்ளூராட்சி அமைச்சில வீடமைப்புக்கு அஹ், பதினாலு ப்ராஜெக்ட் இவர்கள் இங்கே பாருங்க, பதினாலு பதினாலு ப்ராஜெக்ட் பதினாலு ப்ராஜெக்ட் இவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த பதினாலு ப்ராஜெக்ட்ல வந்து இதுல இருபது மில்லியன் இவர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு, பதினேழு மில்லியன் பாவிச்சு பாவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை இனி எவ்வாறு பாவிச்சார்கள், எதற்கு பாவிச்சார்கள், எங்க கூடுபட்டது, யாருக்கு இதுக்குரிய அஹ், ந- வீடுகள் கொடுக்கப்பட்டது, கொடுக்கப்பட்ட பத்து மில்லியன் காணுமா காணாதா, அப்படியேதான் பிரச்சனை. இங்க பாருங்க, போக்குவரத்து துறை எடுத்துக்கொண்டீங்கன்னா போக்குவரத்து துறையில காணவே இல்லை உண்டு. என்ன என்ன நடந்ததே தெரியாது. அந்த அந்த குளம் ஃப்ரீ. சுற்றுலாத்துறை பாருங்க, பதினஞ்சு ப்ராஜெக்ட்ல அறுபத்தஞ்சு மில்லியன் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள், ஒன்பது மில்லியன் தான் பாவிச்சிருக்கிறார்கள். அதை படித்த மேதாவிகள். அப்ப இதுக்கு மேலையும் ஒரு ஒரு இதையும் விளங்காத அரசியல்வாதிகளை, அது டக்ளஸ் தேவானந்தா இருக்கட்டும், அங்கஜனா இருக்கட்டும், அல்லது வந்து எங்களுடைய ப- தோத்து போன அரசியல்வாதி, அவர்களுக்கு இது விளங்க போறதில்லை. முக்கியமா என்னது, வலது பக்கத்துல இருந்த ரெண்டு பேருக்கும் இந்த வீடியோவை காட்டி விளங்கப்படுத்துங்கோ, அப்பதான் அவைக்கும் அது விளங்கும். நீர் வளங்கள் வடிவமைப்புல நீர் வளங்கள்ல நாலு தசம் ஒன்பது மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு, நாற்பத்தி ஒன்பது லட்சம் அல்ல இருபத்தி ஒன்பது லட்சத்தை செலவழிக்கிறார்கள். ரெண்டு ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு, ரெண்டுக்கு ரெண்டு போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க ரெண்டை போட்டுக்கணும், அதே நேரத்துல இங்கே மாட்ட ப்ராஜெக்ட் ரெண்டு. அப்ப இதுன்ற செயல்திறன் என்ன, அதான் இப்ப எங்க என்னுடைய கேள்விக்குறி. கழிவேற்றல் முகாமத்துவத்துல ஒரு ப்ராஜெக்ட் தான் ரெண்டு மில்லியன் கேட்டிருக்காரு, ரெண்டு தசம் ஒன்று ஏழு. இங்க ரெண்டு தசம் ஒன்று ஒன்று பாவிச்சிருக்கிறார்கள். ஆனா யாழ்ப்பாணம் முழுக்க எங்க போனாலும் கழிவேற்றல் இருக்கு. அப்ப ஒரு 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 ப்ராஜெக்ட் எழுதி எடுக்க முதலாவது வந்து கழிவேற்றல் சரியான, அதாவது திண்ம கழிவுகளை ஏற்றது, பயோ ஹசார்ட் வேஸ்டேஜஸ் ரிமூவ் பண்றதெல்லாம் சரியான முக்கியம். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில உங்களுக்கு தெரியும், வந்த கழிவுகளை கொண்டு செம்ம சுடலேக்க நிலத்துக்குள்ள போட்டு புதைச்ச வரலாறுகளும் உண்டு. எல்லா வரலாறுகளையும் தோண்டுவோம். என்னை சுடும் வரைக்கும் நான் இதை கதைத்துக் கொண்டுதான் இருப்பேன். பிற சேவைகளா இருந்தால் அதை ஒன்றையுமே காணல. கிராமப்புற மின்மயமாக்கல், அஹ் கிராமப்புற மின்மயமாக்கல் அதுல வந்து சைவசம் அஞ்சு மில்லியன் அஞ்சு லட்சம் கட்டிக்கணும், நாலு லட்சத்துக்கு முடிச்சிருக்கணும். கிராம அபிவிருத்தி ஆஹ் செய்திருக்கிறார். மாகாண வீதி அபிவிருத்தி எண்பத்தாறுல எண்பது மில்லியன் செலவழிச்சிருக்கிறார்கள். அது ஒன்று. ரெண்டாவது அதே மாதிரி பாத்தீங்கன்னா விவசாயத்துல இங்க பாருங்க, விவசாயத்துல என்ன நடந்திருக்குது, எட்டு ப்ராஜெக்ட்ல பதினெட்டு மில்லியன்ல பதிமூணு மில்லியன் தான் பாதிச்சிருக்காங்க. ஆனா விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வந்த முழுக்க கொடுத்தா தான் நாங்கள் பா- ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களா அடுத்த முறை எங்களுக்கு அந்த பதினெட்டு மில்லியன் காணாது ஐம்பது மில்லியன் தான் சண்டை பிடிக்கலாம். அங்கே சிரிக்கிறார்கள், தெற்குல தமிழரை நினைத்து சிரிக்கிறார்கள். அதுதான் உண்மை. அஹ் அதை சொல்லும் போது இவர்கள் கத்தி வெளியால போன்னு சொல்றார்கள். கால்நடையில பத்தொன்பது மில்லியன், அதுல பதிமூன்று மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள், கிட்டத்தட்ட ஆறு மில்லியன். ஆனா எத்தனையோ ஆயிரம் கால்நடைகள் மருந்துகள் இல்லாம கால்நடை வைத்திய அதிகாரிகளுக்கு அதில் தெரியும்.
அஹ், எத்தனை ஆயிரம் கால்நடைகள் வந்து மருந்துகள் இல்லாம தினம் தினம் செத்து கொண்டு இருக்கு. அதே மாதிரி நன்னீர் மீன்பிடி, இவ்வாறு தான் எங்களுடைய நிலைமை இருக்கிறது. இது சம்பந்தமாக தான் உங்களுடைய கதைத்தேன். அஹ், சுகாதாரத்துல வந்து எழுபத்தஞ்சு மில்லியன்ல நாற்பத்தஞ்சு மில்லியன் தான் நீங்க செலவழிச்சிருக்கார்கள். பார்த்ததுலேயும் எழுபத்தஞ்சுல நாற்பத்தி மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள். சுதேச வைத்தியம் சொல்லி வேலையில நாற்பதுல இருபத்தொன்பது மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள். அஹ், சிறுவர் நன்னடத்தைக்கு அஞ்சு மில்லியன்ல ஒரு ஒன்று தசம் நாலு மில்லியன் செலவழிச்சிருக்கார்கள். மிச்சம் முழுக்க சிறுவர்கள் அநியாயமாக ஒவ்வொரு சிறைச்சாலையிலும் ஒவ்வொரு சிறுவர்களும் குடு கஞ்சா ஐம்பத்தி நாலாம் நம்பர்ல இருக்கும்போது சிறுவர் நன்னடத்தைக்காக இவர்கள் அஞ்சு மில்லியன்ல ஒன்று சமன் நாலு மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள். மிச்சம் முழுக்க அப்படியே போயிருக்கிறது. இதுதான் உண்மை. இதை கதைத்த போதுதான் பிரச்சனை வந்தது. தமிழன் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.